இன்றைய தியானம். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். மத்தேயு நான்கு நான்கு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு மூன்றாம் அதிகாரத்திலே பதினாறு பதினேழுல ஞானஸ்நானம் பெற்றதை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். மத்தேயு எழுதும் பொழுது அவர் ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே வானம் அவருக்கு திறக்கப்பட்டதுன்னு எழுதுறார். தேவ ஆவி புறாவை போல அவர் மேல இறங்கி வருகிறத கண்டார் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாச்சுன்னு எழுதியிருக்கிறார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று அந்த சத்தம் உரைத்ததுன்னு சொல்லிட்டு நான்காம் அதிகாரம் இப்படியாய் ஆரம்பிக்கப்படுகிறது. அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுகிறது. ஞானஸ்நானம் வாங்கின உடனே, ஞானஸ்நானம் நான் வாங்கினா எல்லாம் நல்லது நடக்கும்னு நினைச்சனே, என் வாழ்க்கையில் இருக்க கஷ்டமெல்லாம் மாறிடும்னு நினைச்சனே, எனக்கு ஆசீர்வாதம் தான் வரும், நான் சந்தோஷமாக வாழ்வேன் அப்படி தானே நினச்சேன். ஆனால் ஞானஸ்நானம் என்னைக்கு வாங்கினோ அன்னையிலிருந்து என் வாழ்க்கையில் போராட்டம் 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 பிரச்சனைன்னு சொல்கிறீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னோடியாய், நமக்கு முன்மாதிரியாய் அவர் ஞான ஸ்நானம் எடுத்த பிறகு பிசாசினால் சோதிக்கப்படுகிறதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படுகிறதற்கு யாரால் கொண்டு போகப்பட்டார்? ஆவியானவராலே. அப்ப நீங்களும் நானும் சோதிக்கப்படுறதுக்கு சில வேளையில கர்த்தருடைய ஆவினாலே நடத்தப்படுவோம். ஆனா நாம அவர் எப்படி அந்த சத்துருவை மேற்கொண்டாரோ அப்படி மேற்கொள்வதற்குரிய ஞானத்தையும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தையும் தெளிந்த புத்தியையும் கர்த்தர் நமக்கு கொடுக்கும்படிக்கு நாம ஜெபிக்கணும். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாயிருந்தார். அதுக்கு பிறகு அவருக்கு பசி உண்டாயிற்று என்று வாசிக்கிறோம். அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து சொல்றான், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்கள் ஆகும்படி சொல்லு. உங்களுக்கு பசிக்குது இல்ல, அப்ப நீங்க தேவனுடைய குமாரன் தானே, அப்ப நீங்க இந்த கல்லெல்லாம் அப்பமாக்குங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றான்.
அதற்கு இயேசு கிறிஸ்து பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று சொன்னார். எழுதியிருக்கிறதே என்று சொன்னால் நீங்க உபாகமத்தின் புத்தகம் எட்டாம் அதிகாரத்துக்கு நேராக வேதத்தை திருப்பி கொண்டு வாசிச்சு பாருங்க. அதுல தேவனாகிய கர்த்தர் மோசே கிட்ட சொல்லி, மோசே இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட சொல்லும் பொழுது உபாகமம் எட்டு மூன்றுல, அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி கர்த்தர் போஷிச்சார் அப்படிங்கிறத அங்கு மோசே கிட்ட கர்த்தர் சொல்றாரு. மோசே இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட சொல்றாரு. அப்ப மனுஷன் வெறும் நம்ம சாப்பிடுற மூணு வேளை ஆகாரத்தினால மாத்திரம் நம்ம பிழைக்கல, உயிர் வாழல. மாறாக தேவ வார்த்தை நம்ம வாயிலிருந்து புறப்படணும். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் சமயத்திற்கு ஏற்ற வசனங்களை நம்ம அறிக்கை செய்யணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, பிசாசானவன் உங்களை என்னையும் சோதிக்க ஒரு நாள் கூட நம்மளை விட்டு விலகாதபடிக்கு நம்ம கூடவே இருக்கலாம். ஆனா நமக்கு தெரியணும். எதை தெரியணும்? வேத வசனத்தை இப்படி மேற்கோள் காட்டி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாத்தானை மேற்கொண்டார், இயேசுவின் நாமத்தினாலே பொல்லாத ஆவியே நானும் உன்னை மேற்கொள்ளுகிறேன்னு சொல்லணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, சோதனைக்காரன் இயேசு கிட்ட வந்து என்ன சொன்னா, நீங்க தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் எல்லாம் அப்பவங்களாகும்படி சொல்லுங்க. அவன் கிட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கையாண்ட அந்த விதத்தை, அந்த கிருபை, அந்த ஞானத்தை, அந்த விவேகத்தை கர்த்தர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கணும்னு தான் ஜெபிக்க போறோம். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதி இருக்கிறதே. வேத வசனம் அவனுக்கும் தெரியும், பிசாசுக்கும் தெரியும். ஆனா நாம கர்த்தருடைய ஆவினால நிரப்பப்பட்டவர்களாக கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் நான் பிழைப்பேன் என்று எழுதி இருக்கிறதே அப்படி சொல்லி நாம சத்துருவை மேற்கொள்ளணும். பிரியமானவர்களே, இந்த ஞானத்தை நம்ம கர்த்தர்கிட்ட இருந்து கேட்கணும். அப்பா, நீர் எப்படி சோதனைக்காரனை, சத்துருவை, பொல்லாதவனை, பிசாசானவனை மேற்கொண்டீரோ அப்படி எனக்கும் நீங்க அந்த ஞானத்தை கொடுங்கன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் அதனாலதான் எபேசியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரத்துல பத்திலிருந்து பதினெட்டு வரைக்கும் உள்ள வசனத்துல சில ஆலோசனைகளை கொடுக்கிறார். அதுல பதினேழாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. ரட்சண்யம் என்னும் தலை சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்ம வாயிலையும் இருக்கணும், நம்ம கையிலையும் இருக்கணும். தேவன் அருளிய வேதம் நம்முடைய இருதயத்தில் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்றார். அப்ப நம்ம இருதயத்துக்குள்ள கர்த்தருடைய வசனம் இருக்கணும். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, எங்களுக்கு அந்த கிருபையை தாரோன்னு பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். மத்தேயு நான்கு நான்கின் படி நாங்கள் யாவரும் எங்களை சோதிக்க வருகிற சாத்தான் இடத்துல இயேசு கிறிஸ்து எப்படி வேத வசனத்தில் எழுதியிருக்கிறதே என்று சொல்லி அந்த சோதனைக்காரனை ஜெயித்தாரோ, அப்படியே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீர் எப்படி எழுதியிருக்கிறதே என்று சொல்லி சோதனைக்காரனை மேற்கொண்டீரோ, ஜெயித்தீரோ, அதுபோல ஜெயிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஞானமுள்ள இருதயத்தை தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எபேசியர் ஆறு பதினேழு படி ரட்சண்யம் எனும் தலைச்சீராவை நாங்கள் அணிந்து கொள்ள, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை கையில் எடுத்துக்கொள்ள உதவி செய்யும் என்று வேண்டுகிறோம். கிருபை தந்ததுக்காய் ஸ்தோத்திரம், ஞானம் தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.